கறிக்கோழி பண்ணை உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். வர்ற ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் அணியின் சார்புல உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை நாம் அறிவிச்சிருக்கிறோம். உற்பத்தி நிறுத்தம்னா என்ன, எதற்காக அந்த போராட்டம், அதை ஏன் இந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த காணொலியில பேச போறோம். உற்பத்தி நிறுத்தம் என்பது மஞ்சி விலை மலை மாறி ஏறி போச்சு, ஆள் கூலி அதுக்கு மேல ஏறி போச்சு, கோழி மேய்ச்சி ஒன்றும் கட்டுப்படி ஆகல, வங்கி கடனை கூட கட்ட முடியல, கறிக்கோழி விற்பனை விலை உயர்ந்துட்டே இருக்குது, தீவன விலை உயர்ந்துட்டே இருக்குது, மருந்து விலை உயர்ந்துட்டே இருக்குது. ஆனா நம்ம கறிக்கோழி வளர்க்கக்கூடிய விவசாயிகளாகி நமக்கு கூலி உயரவே இல்லை. ஆறு ரூபா ஐம்பது பைசாவிலேயே போயிட்டு இருக்குது. ஆக இந்த கூலியை இன்னைக்கு இருபது ரூபாயாக உயர்த்த வேண்டும், ஒரு கிலோவுக்கு இருபது ரூபாயாக உயர்த்த வேண்டும்னு சொல்லி நாம் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். இந்த உற்பத்தி நிறுத்த போராட்டத்துல விவசாயிகளாகி நீங்கள், பண்ணையாளர்களாகி நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, உடனடியாக உங்களுக்கு குஞ்சு விடுற நிறுவனங்களை தொடர்பு கொண்டு நாங்க ஜனவரியிலிருந்து குஞ்சு இறக்கல, சங்கத்தின் சார்பில் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம், எங்களுக்கு நீங்க கொடுக்குற வேலை கட்டுப்படி ஆகல அப்படிங்கிற தெளிவுபடுத்திருங்க. சங்கத்தின் சார்பில் போராட்டக்குழு அமைக்கப்படும். அந்த போராட்டக்குழு என்ன முடிவெடுக்குதோ அதை எட்டி தாப்பா நாங்க செயல்பட முடியும். ஒவ்வொரு விவசாயம் தெளிவோட தெரிவிச்சிருக்கு. கஷ்டம் நஷ்டம் புலம்புறோம் அழுகுறோம், இதை மேய்ச்சி கட்டுப்படியாங்கிறோம். ஆனா நிறுவனங்கிட்ட சொல்றதுக்கு நம்ம தயங்கிட்டு இருக்க கூடாது. ஏற்கனவே நிறைய விவசாயிகள் நிறுவனங்கிட்ட சொல்லிட்டாங்க, ஜனவரி ஒண்ணுல இருந்து எங்களுக்கு நாங்க குஞ்சு வளர்க்க மாட்டோம்னு சொல்லியாச்சு, எங்களுக்கு கட்டுப்படி ஆகலன்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி எல்லா விவசாயிகளும் ஒத்த குரல்ல ஒத்த குரல்ல நிறுவனங்களுக்கு போன் பண்ணி நாங்க ஜனவரி ஒண்ணுல இருந்து எங்களுக்கு சங்கம் அறிவிக்கிற வரைக்கும், தீர்வு கிடைக்கிற வரைக்கும், விலை உயர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்க குஞ்ச வளர்க்க மாட்டோம், நீங்க எங்களை நம்பி எல்லாம் குஞ்செல்லாம் ஆர்டர் போட்டுறாதீங்கப்பா, அதுக்கப்புறம் நீங்க எங்களை பொல்லாப்பு சொல்லக்கூடாது என்று தெளிவாக சொல்லிவிட வேண்டும். இதுதான் உற்பத்தி நிறுத்த போராட்டம். அது ஏன் இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த கறிக்கோழி பண்ணை பிரச்சனை என்பது இதுக்கு ஒரு பின்னணி ஒரு வரலாறு இருக்குது. இந்த வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த காலத்துல போராட்டங்கள்லாம் தீவிரமாக நடந்த போது நிறைய விவசாயிகள் களத்துல இறங்கி ஆர்வமுடன் உறுதியா போராடினாங்க, உரிமைக்காக போராடினாங்க. அப்படி போராடிய அந்த உழவர் பெருமக்களை, அந்த கறிக்கோழி பண்ணையாளர்களை ஒரு சில கறிக்கோழி பண்ணை விவசாய சங்க தலைவர்கள் ஆள் காட்டி கொடுத்து நிறுவனங்கிட்ட இவன் தான் போராடினா, இவன் தான் ஒருங்கிணைச்சா, இவனுக்கு குஞ்சுடாதேன்னு சொன்னாங்க. கம்பெனி வந்து உனக்கு குஞ்சுட மாட்டேன்னு சொல்லல, விட வேண்டாம்னு சொன்னது யாரு? நம்ம விவசாயிகளுக்காக கறிக்கோழி பண்ணையாளர்களுக்காக சங்கத்தை தொடங்கி நடத்த ரெண்டு பேர் அந்த வேலையை செஞ்சாங்க. விவசாயிகள் பழி வாங்கப்பட்டாங்க. இன்னுமே குஞ்சுடாதவங்க இருக்கிறாங்க. ஒரு சில பேர் சொந்தமா வாங்கி குஞ்சுட்டு வளர்த்திட்டு இருக்கிறாங்க. சில பேர் நிறுவனங்கிட்ட சமரசமா இன்னைக்கு குஞ்சு வளர்த்திட்டு இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, விவசாயிகளுக்காக கறிக்கோழி பண்ணையாளர்களுக்காக நமக்காக போராடியவர்கள் பழிவாங்கப்பட்டார்கள்.
அப்போ அந்த வடுவுல, அந்த காயத்துல, அந்த பின்னடைவுல இருந்த விவசாயிகளை போறாம் நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஒன்று திரட்டி கறிக்கோழி பண்ணை அணியை உருவாக்கி இன்னைக்கு சென்னையில போராட்டம் பண்ணி மாநிலந்தோறும் கூட்டம் போட்டு மாவட்டந்தோறும் கூட்டம் போட்டு இன்னைக்கு உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். நம்ம சங்கத்தின் சார்பில் நம்ம கறிக்கோழி பண்ணையோட மாநில ஒருங்கிணைப்பாளர் ஏ பி டி மகாலிங்கம் அவருடைய தீவிர முயற்சியின் காரணமாக ஒவ்வொரு முறையும் அமைச்சரை நாலஞ்சு முறை சந்திச்சு, கால்நடைத்துறை செயலாளரை சந்திச்சு, இயக்குநரை சந்திச்சு, எல்லா மாவட்டங்களையும் அமைச்சர்கள் எல்லாம் சந்திச்சதன் விளைவாக இன்னைக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அரசு ஒப்புக்கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய வெற்றி. தேதி குறிக்கணும், பேச்சுவார்த்தை நம்மளுக்கு விலை கிடைக்கணும். தேதி குறிப்பாங்களா, விலை கிடைக்குமா அப்படின்னா அது நீங்க எல்லாரும் கம்பெனிக்கு போன் போட்டு நாங்க இனிமே குஞ்சு இறக்க மாட்டோம், ஜனவரி ஒண்ணுல இருந்து வளர்க்க மாட்டோம்னு சொல்றதுலதான் இருக்கு. சங்கம் தன் அளவுல மிகப்பெரிய முயற்சி செய்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண்பதற்கு கடிதம் மூலமாக ஒப்புதல் தெரிவித்திருக்கிறது. அப்ப தேதி குறிக்கப்படணும் என்றால், நம்மளுக்கு கூலி உயர்வு கிடைக்கப்பட வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு நின்று நாங்க இனி கோழி வளர்க்க மாட்டோம்னு சொல்லி அறிவிப்பதுதான் முதல் வேலை. அதை செஞ்சீங்கன்னா தேர்தல் நேரம், சிக்கனுக்கு கோழி கறி கோழிக்கு தட்டுப்படியாகும், பிரியாணி வேணும் இல்லையா அரசியல்வாதிகளுக்கு, பேப்பர்ல செய்தி வரும், உடனடியாக தேர்தல் நேரம், இதனால ஓட்டு போயிட்டு என்ன பண்றது, இந்த பிரச்சனை கூட இந்த ஆளுங்கட்சி பேசி தீர்க்காதா, விவசாயிகளை கூப்பிடாதுன்னு எல்லா எதிர்கட்சிகளும் வரிந்து கட்டி கொண்டு பேசுவாங்க. நமக்கு ஆதரவு அறிக்கை கொடுக்கும் போது தானாக தமிழ்நாடு அரசு திருக்கிற அரசு அழைத்து நம்மளை பேசும் பிரதிநிதிகளோடு பேசும் நிறுவனங்களையும் அங்க இருக்கக்கூடிய கறிக்கோழி பண்ணை உரிமையாளர்களை முதலாளிகளையும் அமைத்து பேசி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்பதற்கான வேலையை அரசு செய்யும். ஏனென்றால் இது தேர்தல் நேரம், பிரச்சனை வந்து விடக்கூடாது, ஓட்டு போயிடக்கூடாது அப்படின்னு. அதனாலதான் இந்த நேரத்தை நாம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். கொஞ்சமாவது விவசாயிகள் மக்களை அரசியல் கட்சிகள் ஆளுங்கட்சிகள் மதிக்கக்கூடிய நேரம். அப்ப இந்த நேரத்துல நாம செய்யலைன்னா வேற எந்த நேரத்துல செஞ்சா தீர்வு கிடைக்கும்? ஆக இந்த போராட்டத்துல பாத்தீங்கன்னா சில விஷயத்தை உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறோம். ஒரு சில விவசாயிகள் என்னை மகாலிங்கம் ரெண்டு பேரையுமே தொடர்பு கொண்டு பேசி, உடுமலைப்பேட்டையில கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுக்காக சங்கம் நடத்திட்டு கூட ஈஸ்வரமூர்த்தி அவரை சேர்த்துக்கலாமுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் எனக்கு நண்பர் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் ஒரு விவசாய சங்க நிர்வாகியாக என்ன செஞ்சார், அதை தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அவர் ஒரு ட்ரேடருங்க. கேரளாவுக்கு மற்ற கறிக்கோழி எல்லாருக்கெல்லாம் கோழி வித்துட்டு இருக்காரு, வளர்த்தி வித்துட்டு இருக்காரு. அவர் ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறார். குஞ்சு வாங்கி விட்டு தீவனம் வாங்கி போட்டு வளர்த்தி வித்து விற்பனை செஞ்சிட்டு இருக்கிறார். இப்ப நிறுவனத்தை குஞ்சு வாங்கிட்டு, தீவன கம்பெனிகிட்ட குஞ்சு வாங்கிட்டு, ட்ரேடர்கிட்ட கொண்டு போய் ரீட்டைல் ஷாப்புக்கு வித்துட்டு இருக்கிறவர் எப்படி நம்மளுக்காக வேலை செய்வார்? அவருக்கு குஞ்சு நிறுவனங்கள் கடன் கொடுக்குது, தீவனத்தை கடன் கொடுக்குது, எல்லாம் பல லட்சக்கணக்கில் கடன் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்ப நிறுவனங்கள் இந்த சலுகையை கொடுக்கும்போது அவர் எப்படி நமக்காக பேசுவார்? இது பத்தாதுன்னு அவர் முட்டைக்கோழி பண்ணைக்கு வேற தலைவரா இருக்கிறார்.
ஆக ஒரு ட்ரேடர் எப்படி விவசாயிகளுக்காக பேசுவார்? ஒரு வியாபாரி என்ன சக வியாபாரிகளோட தான் சேர்ந்துக்குவார், ஒரு முதலாளி சக முதலாளியோட தான் சேர்ந்துக்குவார். அப்போ கடந்த முறை போராட்டம் நடந்த போது முத்தரப்பு பேச்சுவார்த்தை தான் தீர்வு என்ற ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் திரண்டு நின்ற போது முதலாளி கூப்பிடுறாங்க வாங்கன்னு சொல்லி பல்லடத்துக்கு கூட்டிட்டு வந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதையும் முறியடிச்சு நிறுவனங்கள்கிட்ட போய் ஒரு தொகை சிறு தொகை உயர்த்தி வாங்கி கொடுத்து போட்டு ஆகா வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு வந்தவர். அன்னைக்கே முத்தரப்பு பேச்சுவார்த்தை உறுதியாக அரசு வந்த போது அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நாம் உறுதியா நின்று நம்ம வாங்கியிருந்தோம்னா இன்னைக்கு வருஷந்தோறும் பேச்சுவார்த்தை நடக்கும், வருஷந்தோறும் கூலி உயர்வு கிடைச்சிருக்கும். யோசிச்சு பாருங்க. ஆக இந்த மாதிரி போராட்ட களத்துல உட்கார்ந்து கொண்டு நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படுபவர்களோடு இந்த சங்கம் இணைந்து போராட்டத்தில் ஈடுபடாது. இவர்கள்லாம் வந்து செஞ்ச செயல்களால் தான் இன்னைக்கு கறிக்கோழி பண்ணை விவசாயிக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. எனவே விவசாயிகளுக்காக, கறிக்கோழி பண்ணையாளர்களுக்காக நேர்மையாக உறுதியுடன் போராடக்கூடியவர்களை மட்டும்தான் நம்ம சங்கம் கேட்குது. நீங்க தாலுக்கா அளவுல சங்கம் வச்சிருங்க, மாவட்ட அளவுல சங்கம் வச்சிருந்தீங்க, எந்த சங்கமா இருந்தாலும் இந்த போராட்டத்துக்குன்னு ஒரு போராட்டக்குழு உருவாக்க போற எல்லாரும் சேர்ந்து அந்த போராட்டக்குழு வாங்க, எல்லாரும் சேர்ந்து பங்கெடுப்போம், எல்லாரும் சேர்ந்து போராட்டத்தை நடத்துவோம், ஒரு குழுவை உருவாக்குவோம். அந்த குழு பேசும், அந்த குழு தான் முடிவெடுக்கும். இங்க தனிப்பட்ட முறையில முடிவெடுக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. இது குழுவின் செயல்பாடு, போராட்ட குழுவின் செயல்பாடாக இந்த மாற்றியமைக்கப்பட இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய கறிக்கோழி பண்ணை உழவர் உறவுகளே, நாம் ஒன்றுபட்டு நின்றால் நிறுவனங்கள் நமக்கு அடிமை. நாம் ஒன்றுபடாமல் பிரிந்து நின்றால் நிறுவனங்களை பேச்சை கேட்டுட்டு, சூப்பர்வைசர் பேச்சை கேட்டுட்டு, மேனேஜர் பேச்சை கேட்டு, ஐயோ கறிக்கோழி பண்ணக்காரர் எனக்கு சொந்தக்காரர் முதலாளி, நான் எப்படி சங்கடத்தை சந்திக்கிறது, குஞ்சு விட்டுட்டுமான்னு கேட்பாங்க, நாளை கல்யாண காட்சியில பார்க்க வேண்டாமா, இளவடத்துல பார்க்க வேண்டாம், இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க நீங்க. ஆனா முதலாளிங்க ஏதாச்சும் யோசிக்கிறாங்களா? முதலாளி நம்மளுக்கு எதிரி கிடையாதுங்க, யாருமே நம்மளுக்கு எதிரி கிடையாது. நம்ம நம்ம உரிமைக்காக நம்ம பேசுறோம். அவ எப்படி அவங்க உரிமைக்காக ஒரு சங்கத்தை பிசிசின்னு ஒண்ணு வச்சு அவ எல்லா நிறுவனங்களை தகவல்களை ஆதாரங்களை பகிர்ந்துட்டு விலை குறைக்கிறது உயர்த்தல அவை பேசி முடிவு விடுறாங்க. அந்த மாதிரி நம்ம உரிமைக்காக நம்ம பேசுறோம். தாய் பிள்ளையா இருந்தாலும் வாய் மயிறு வேற தானே. நாம தானே கடன் இருக்கு. நம்ம கடனை ஏதாச்சும் ஒரு முதலாளி வந்து கட்டுனாங்களா? ஐயோ எனக்கு குஞ்சு வளர்த்துற விவசாயி கடன், நிலம் ஏலத்துல போகுது அப்படின்னாங்களா? கிடையாதுங்க. ஆக நாம நாம இருப்போம். நாம கூலிக்கு கோழி வளர்த்துற விவசாயிங்க, நம்ம ஏழை பெருமக்கள்ங்க, நாம ஒன்றுபட்டு நிக்க வேண்டும். ஆக இந்த கோரிக்கைகளை எல்லாம் வச்சுத்தான் நம்ம சங்கத்தின் செலவு வர டிசம்பர் இருபத்தி எட்டு ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே விவசாயிகள் உரிமை மீட்பு கடன் விடுதலை மாநாடு நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். கறிக்கோழி பண்ணை பிரச்சனைக்கு அங்கேயும் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது. கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுக்கும் கடன் தள்ளுபடி கோரிக்கையும் வைத்திருக்கிறோம். ஆக விலை உயர்வு கோரிக்கையும் வைத்திருக்கிறோம். ஆக எல்லோரும் வருகிற டிசம்பர் இருபத்தி எட்டு கேரளாவிலிருந்து விவசாய சங்க தலைவர் வர்றாங்க, கர்நாடக விவசாய சங்க தலைவர் வர்றாங்க, டெல்லியிலிருந்து போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர்கள் வர்றாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாய சங்க தலைவர்கள் வர இருக்கிறார்கள். ஆக விவசாயிகளையும் விவசாய சங்க தலைவர்களையும் மிகப்பெரிய அளவில் ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி விவசாயிகள் கோரிக்கைகளுக்காக, கறிக்கோழி பண்ணை உழவர்களின் கோரிக்கைகளுக்காக நடக்கக்கூடிய இந்த மாநாட்டில் நீங்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் அனைவரும் ஒற்றுமையோடு உரிமையோடு பங்கெடுங்கள். ரெண்டு மாசத்துக்கு லீவ் விடுங்க.
ரெஸ்ட் எடுங்க, ஒண்ணு வேண்டாம், தானா கிடைக்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். எங்கேயும் போய் சண்டை போட வேண்டாம். விவசாயிகளாகி நீங்கள் நான் எனக்கு நியாயமான தீர்வு கிடைக்கிற வரைக்கும், நியாயமான விலை கிடைக்கிற வரைக்கும், என் கோரிக்கை நிறைவேற வரைக்கும் நான் கோழி வளர்க்க முடியாதுன்னு முடிவெடுத்தா போதும். வேற ஒண்ணும் வேண்டியதில்லை. அரசு நம்மளை தேடி வரும், நம்மளை தீர்த்து வைப்பார்கள். எனவே விவசாயிகளாக, கறிக்கோழி பண்ணை உழவர் உறவுகளாக நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். அதிலே உறுதி. உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை மிகச்சிறப்பாக நடத்த வேண்டும். அனைவரும் இன்னைக்கே நிறுவனங்களுக்கு போன போட்டு குஞ்சு ஜனவரி ஒண்ணுல இருந்து இறக்க மாட்டேன் தம்பி, வேண்டாம் என்பதை சொல்லுங்க. தானா தீர்வு தேடி வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உறுதியோடு போராட்டத்தில் பங்கெடுப்போம், ஒற்றுமையோடு பங்கெடுப்போம், குழுவாக போராடுவோம். குழுதான் பேச்சுவார்த்தை செய்யும். தனிநபருக்கு அதிகாரம் பற்றுவதற்கெல்லாம் இங்கே எந்தவித அதிகாரம் கிடையாது என்பதை தெரிவித்துக் கொண்டு வெற்றி பெறும் காலம் விரைவில் இருக்கிறது. ஒற்றுமை வந்து கொண்டிருக்கிறது. ஊர் ஊராக நமது அணி போய் இன்னைக்கு உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மிகச் சிறப்பாக உழவர்கள் ஆர்வத்தோடு வந்து இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆக விவசாயிகளாக ஒன்று கூடுவோம், விவசாயிகளாக முடிவெடுப்போம், வெற்றி பெறுவோம். அனைவருக்கும் வணக்கம்.